இன்றைக்கி ஒரு சூப்பரான பாசி வச்சு ஒரு டிசைன் பார்த்துருவோமா? நம்ம ஆல்ரெடி இதே டிசைனை ஜமிக்கி வச்சு போட்டிருப்போம். ஸோ அதே டிசைனில் பாசி வச்சு போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோமா? ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மெத்தட் இதுதான், ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரிக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் வந்து போட்டு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் எம்பிராய்டிங் மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம போடுற டிசைனில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பராக வரும். ஸோ நீங்கள் எம்ப்ராய்டிங்கில் பிகினர், இப்போ தான் எம்ப்ராய்டிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. ஏன்னா இது ஒவ்வொரு பீடுமே நம்ம எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஊசி கையில் பற்றக்கூடாது, அதனால நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி டிசைன் நீங்கள் போடும்போது கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனலில் இன்னும் நிறைய எம்ப்ராய்டிங் மிஷின் சம்மந்தமான சூப்பர் சூப்பர் டிசைன் உங்களுக்காக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, ஓகேங்க, இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபைனலாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.